ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 69 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, polimer நியூஸில் இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவங்க. என்னென்னா, இது என்னோட ஆடியன்ஸ் எல்லாருக்கும் share ஆகணும், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், விழிப்புணர்வு video தான். என்னன்னா, சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரமங்கலத்தை சேர்ந்த ஜங்ஷன் பக்கத்தில் அருகில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டூர் நள்ளிரவில் வந்து மங்கி குல்லா போட்டு கொள்ளையர்கள் அந்த பகுதியில் ரவுண்டப் பண்ணி வந்திருக்காங்க. சிசிடிவி கேமராவில் வந்து ஒரு டூ வீலரை வந்து திருடும்போது திடீர்னு அந்த வீட்டு நபர் வந்து எந்திரிச்சு வந்ததுனால பார்த்துட்டதுனால இந்த மங்கி கொள்ளையர்கள் வந்து தப்பிச்சு ஓடினர், ஓட்டமிட்டார்கள். சிசிடிவி கேமராவில் பதிவானதுனால அந்த தெருவில் உள்ளவங்களுக்கு எல்லாம் விழிப்புணர்வு எல்லாருக்கும் share பண்ணிட்டார் அவர். polimer நியூஸ்லேயும் அது வந்திருக்குங்க. இதை மக்களுக்கு share பண்ணணும். அதாவது news எல்லாரும் பார்ப்பாங்க, இந்த news பார்த்தாங்களான்றது நமக்கு தெரியல. எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். சிசிடிவி கேமரா இருந்ததுனால கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த நபர் தூங்காமல் அந்த வீட்டில் இருந்ததுனால ஏதோ அவர் எந்திரிச்சு வரும்போது அந்த டைமில் வந்து அந்த டூ வீலரை வந்து திருடும்போது பார்த்துட்டாரு, அதனால் ஓடிட்டாங்க. இதேமாரி எல்லா இடத்துலையும் கொள்ளையர்கள் அதிகமாகிட்டு இருக்காங்க. டேபை டேப் இருக்கு இல்லையா, வாட்டர் டேப்பு, அதை வந்து திருவி விடுவாங்க. இதை நடித்து ஒரு கும்பல் ஏமாந்துட்டுருக்குறாங்க. அப்படியே கதவு தட்டுங்க, ரொம்ப அவசரங்க, பெண்களை வச்சு ஏமாற்றுவாங்க. ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வோட இருங்க, ஏமாந்துடாதீங்க. பீஸ் கரையில் பிடுங்கி விட்ருவாங்க. கரண்ட் இல்லையே வெளில வந்து பார்ப்பீங்க. வீட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் வெளியில் வரும்போது எல்லா சுற்றி எல்லாம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு உஷாராக இருந்துக்கிட்டு தான் வெளில வரணும். மக்களே ஏமாறக்கூடாது. என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ரீச் ஆகணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ரீச் ஆகணுங்க. subscribe பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். நீங்கள் இனிமேல் என்னோடய video subscribe பண்ணுறாங்களும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். என்னுடைய video பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் subscribe பண்ணுங்கள். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், அவேர்னஸோடு இருக்கணும். This is my concept. மக்களே உஷாராக இருங்க. மோசடி கும்பல் அதிகமாகிட்டுருக்கு, கொள்ளையர்களும் அதிகமாகிட்டு இருக்காங்க. நாம் விழிப்புணர்வோடு இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. உங்கள் சுகன்யா.